ஹாய் வியூவர்ஸ், நம்ம டெரஸ் garden இல் வச்சுருக்க முல்லைப்பூச்செடி இதுதான். இது வச்சு வந்து பார்த்திங்கன்னா 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த முல்லைச்செடியும் வந்து நான் 20 லிட்டர்ஸ் பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்துருக்கும் செடி. நம்ம மல்லி செடி மாதிரி தான் இதுவும் வந்து பூ பூத்து முடித்த உடனே நம்ம கட் பண்ணி விடணும். இதனுடைய சீசனும் பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் தான் இருக்கும். அதனால் இந்த செடியுமே நம்ம வந்து வெயிலில் கண்டிப்பாக வைக்கணும். இது நாட்டு முல்லை இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும் அரும்பு. ஜென்ரலாக நம்ம கடையில் கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் இல்லையா, இது சின்னதாக இருக்கும். ஆனால் என்னென்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இது நீங்கள் வந்து ஈவினிங் அரும்பாக இருக்கும்போதே பறித்து கட்டிட்டு ஒரு வாழை இலையில சுற்றி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈவினிங் டைமில் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். மற்றபடி இதுக்கு வந்து உரங்கள் பார்த்திங்கன்னா நம்ம மல்லிச்செடிக்கு என்ன உரம் கொடுக்குறோமோ அதே தான். அரிசி கழுவுன தண்ணியில் வந்துட்டு வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், வாழைப்பழத்தூள், முட்டை ஓடு இதில் எல்லாத்தையுமே அரைச்சி போட்டு ஒரு 3 நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு அந்த லிக்விட் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி கலந்து செடிக்கு வேர் பகுதியில் ஊற்றணும். அதுக்கப்புறம் வந்து புளிச்ச மோர் வந்து வாரம் ஒரு தடவை ஸ்ப்ரே கொடுக்கணும். முல்லைச்செடியில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரில் மாறிட்டு அது மேலே மொட்டு மொட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு டிசீஸ் அதுக்கு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி இலைகள் வந்துருச்சுன்னா நமக்கு அரும்பு வைக்கவே வைக்காது. ஸோ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா புளிச்ச மோர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அது புளிச்ச மோர் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாவே அந்த பிரச்சனை போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டு வந்து பெருசாகாமல் கருகி கீழே விழும். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் அடிக்கடி இதுக்கு வரும். ஸோ இதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணுறோம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஈஸியாக வளர்க்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.